ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லா புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் முருகனுக்கே. இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்? முட்டை குழம்பு பண்ண போகிறோம். 4 முட்டை எடுத்திருக்கேன். 2 பாயில் பண்ணி போட்டுருவோம், 2 உடச்சி ஊற்றி குழம்பு வைக்கிறது சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு 2 தக்காளி எடுத்திருக்கேன். வெங்காயம் எடுத்திருக்கேன். இது என்ன நம்ம கட் பண்ணணும். தேங்காய் சீல் ஒரு முட்டைக்கு 2 முட்டைக்கு ஒரு தேங்காய் பத்தை, 4 முட்டைக்கு 2 தேங்காய் பத்தை, அதான் கணக்கு. தேங்காய் சில், தனி மிளகாத்தூள். எங்களுடைய சமையலில் நாங்கள் ஸ்ரீ ஆர்கானிக்கில் பண்ணுற ப்ராடக்ட். அதே மாதிரி கொத்தமல்லி பொடி, குழம்பு பொடி, எல்லா குழம்புக்கும் போடலாம் குழம்பு பொடி. இது வந்து எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கும் மிளகாயை தவிர்த்து. நீ இது நம்ம எவ்வளோ போட்டுட்டு மிளகா கூட்டணுமோ குறைக்கணுமோ குறைச்சிக்கலாம், நல்லாயிருக்கும் குழம்பு. சோம்பு தேங்காய்க்கு அரைக்கிறதுக்கு இது கூட போட்டுக்குவோம். அப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு தாளிதம் பண்ணுறதுக்கு. அப்புறம் நல்லெண்ணெய் யூஸ் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், மஞ்சத்தூளும் எடுத்திருக்கோம் குழம்புக்கு. தேங்காய் சோம்பு போட்டு நைஸாக அரைச்சி வச்சுக்குவோம். நல்லெண்ணெய் ஊற்ற போகிறோம். நம்ம வெங்காயம் வதக்குற அளவுக்கு நல்லெண்ணெய் இருந்தால் போதும். உளுந்தம்பருப்பு, கடுகு. இது பாருங்க, வெங்காயம் போட போகிறோம். கடுகு வெடிச்சிருச்சு, கடுகு உளுந்தம்பருப்பு. இந்த பாருங்க, வெங்காயம் வெந்துருச்சு. இப்போ தக்காளி போட போகிறோம். தக்காளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி இதை வேக வைக்கணும். இது வெந்த பிறகு தொக்கு மாதிரி வந்த பிறகு தான் மற்ற எல்லாமே பண்ணணும். இதை பாருங்க, நல்லா தொக்கு மாதிரி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா எண்ணெயா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ என்ன பண்ணணும், கொத்தமல்லி பொடி இதை போடணும். தனி குழம்பு பொடி இருக்கு இல்லைங்களா, அது நம்ம மிளகாயும் மஞ்சளும் ஏற்கனவே போட்டோம். அப்புறம் தேங்காய், ஏன்னா உப்பும் நம்ம ஏற்கனவே போட்டுட்டோம்.
இது அரிசி கழிஞ்ச தண்ணி ஊற்றிட்டு இருக்கேங்க. அவ்வளோதான் குழம்பு. கொஞ்சம் தண்ணியாக வச்சோம்னா தான் நல்லா வெந்து ஒன்று ஒன்று நிறையா கிரேவி மாதிரி நமக்கு கிடைக்கும், நல்லா இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம், முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம். ஏன்னா இவங்க குழம்பு கொதிக்கிறதுக்கு முன்னாடியே முட்டை உடச்சி ஊற்றுறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அப்போதான் முட்டை வந்து பிரியாது, மசாலா பிடிச்சி நல்லா இருக்கும். இங்கே பாருங்க, அப்படியே அந்த இடத்துல நான் வந்து ஒரு 2 முட்டை உடச்சி விட போகிறேங்க. ஏன்னா அது அப்படியே இருக்கும் முட்டை. அப்புறம் 2 முட்டையை வேக வச்சு போட போகிறேன். வெந்த பிறகு குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம உடச்சி ஊற்றின முட்டையை லைட்டாக எடுத்து விடுவோம். ஏன்னா இது மண்ணு சட்டிங்க, ஒட்டிக்கும், அடியில் முட்டை வந்து ஒட்டிக்கும். அதனால் லைட்டாக அப்படி எடுத்து விட்டாவே போதும், முட்டை ஒட்டாது. குழம்பு கொதிக்கட்டும். குழம்பு கொதிச்ச உடனே சிம்மில் போட்டுடணுங்க குழம்ப. ஒரு 20 நிமிஷம் விட்டோம்னா குழம்பு நல்லா செட் ஆகிடுங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சுப்பா, ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்க, இந்த முட்டையை நம்ம தோலை உரிச்சுக்கலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க முட்டை. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இப்படி தான் இருக்கும் குழம்பு. ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்கு, நல்லா இருக்கு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைவுக்கு வாங்க. எங்கள் ஸ்ரீ ஆர்கானிக் ப்ராடக்ட்ல எல்லாமே இருக்கு, ஈஸியாக பண்ணிடலாம். ஹாஃப் அன் ஹவருக்குள்ள குழம்பு செஞ்சு முடிச்சிட்டோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது சிவகாசி பரமேஸ்வரி. ஸ்ரீ ஆர்கானிக் வாங்குங்க, சாப்பிட்டு பயனடைங்க.